தளபதி என்னைக்கு pranthoor வந்தாரோ, விவசாய பெருங்குடி மக்களையும் போராட்ட குழு சந்திச்சாரோ, அன்னைக்கு தான் சார் இது அகில இந்திய கவனத்தை பெற்றது.
pranthoor போராட்ட குழுவினரின் கடைசி நம்பிக்கையாக திகழும் தலைவர் vijay. pranthoor விவசாயியின் பரபரப்பு பேட்டி. pranthoor விமான நிலையத்தை எதிர்த்து போராடி வரும் போராட்டக்காரர் ஒருவர் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியிருப்பதாவது: நாங்க தொடர்ந்து 1000 நாட்களுக்கு மேல போராடிட்டு இருந்தும் கூட தளபதி என்னைக்கு pranthoor வந்து போராட்ட குழுவினரை சந்திச்சாரோ அன்னைக்குதான் எங்க போராட்டம் அகில இந்திய அளவுல கவனம் பெற்றது. அதுக்கே நாங்க அவருக்கு என்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம். செயற்குழு பொதுக்குழு மாநாடு அந்த மாதிரி கூட்டம் நடக்கும் போதெல்லாம் கண்டிப்பா பரந்தூரை வச்சு ஒரு தீர்மானம் எழுதுவாரு. பாதிக்கப்படக்கூடிய விவசாய மக்கள் மேல இவ்வளவு கவனத்தை செலுத்தி அந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிறாரு. நாங்க இடையில அவருக்கு நன்றி சொல்ல போயிருந்த போது ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. 45 நிமிஷம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாரு. எங்க பக்கத்துல வந்து கவலைப்படாதீங்க, எந்த வழியிலையும் நாங்க விட்டுட மாட்டோம். ஏன்னா என் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் முதல்ல நான் கையில் எடுத்த போராட்டம் இது. அந்த மண்ணையும் நிச்சயம் காப்பாத்தி கொடுப்பேன்னு சொன்னாரு. இன்னைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்திலையும் தீர்மானம் எழுதியிருக்காங்க. தலைமை செயலகம் வர கேட்கிற அளவுக்கு ஒரு ஆதரவு குரல் எழுப்பியிருக்காரு. இது தமிழகத்திலேயே ஒரு அதிர்வலையை உருவாக்கக்கூடிய விஷயம் என்று தலைவர் vijay மேல் நம்பிக்கை வைத்து பேசியுள்ளார் அந்த போராட்ட குழுவை சேர்ந்த நபர்.